Hello friends, welcome to Manvasanai Channel.
இன்றைக்கி சூப்பரான சுவையான எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்க போகிறோம். இந்த குழம்பு எல்லோரும் விரும்பி சாப்பிடுவாங்க. இதை நம்ம எப்படி சிம்பிளாக செய்ய போகிறோன்னு பார்க்கலாம். சின்ன சின்ன கத்திரிக்காயை பிஞ்சு காயாக 10 காய் எடுத்து வச்சுருக்கேன். அது தண்ணியில் போட்டு வாஷ் பண்ணிவிட்டு நாலாக நாலாக கட் பண்ணி எடுத்து வச்சுட்டு அது கூட தேவையான பொருட்கள் பார்க்கலாம். வெந்தயம், சீரகம், உளுந்தம்பருப்பு அரை அரை ஸ்பூன், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள், புளிக்கரைசல் கொஞ்சம், 100 கிராம் சின்ன வெங்காயம், 10 பல் பூண்டு, கருவேப்பிலை, 1 கப் தேங்காய் துருவல், 1 ஸ்பூன் சீரகம். இப்போது கடாய் வச்சு நல்லெண்ணெய் ஊற்றிக்கலாம். எண்ணெய் காஞ்ச பிறகு கத்திரிக்காய் போட்டு நல்லா ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சிடலாம். இப்போ நல்லா கத்திரிக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க. இப்போ வேறு பிளேட்டில் மாற்றிக்கலாம். இப்போ அதே எண்ணெயில் நம்ம குழம்ப தாளிச்சிடலாம். எண்ணெய் நல்லா காஞ்சிருச்சு. சீரகம், வெந்தயம், உளுந்தம்பருப்பு போட்டு எண்ணெயில் பொரிச்சிடலாம். நல்லா பொரிஞ்சு வரும்போது கருவேப்பிலை ஆட் பண்ணிக்கலாம். கருவேப்பிலையும் பொரிஞ்சதுக்கப்புறம் பூண்டை போட்டு எண்ணெயில் நல்லா வதக்கிடலாம். பூண்டு நல்லா எண்ணெயில் வதக்கின பின்னாடி சின்ன வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். சின்ன வெங்காயம் நல்லா கண்ணாடி பதம் வர வரைக்கும் வதக்கணும். நல்லா வதக்கின பின்னாடி 3 தக்காளி ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியும் நல்லா எண்ணெயில் வணங்கணும். நான் மஞ்சத்தூள் சொல்கிறதுக்கு மறந்துட்டேன். அரை ஸ்பூன் மஞ்சத்தூள் எடுத்துக்கோங்க. நல்லா எண்ணெய் பிரியிற அளவுக்கு வணங்கிருச்சு. அரை ஸ்பூன் மஞ்சத்தூள், 2 ஸ்பூன் மல்லித்தூள், 2 ஸ்பூன் மிளகாத்தூள் போட்டு நல்லா பச்சை வாசம் போகிற வரைக்கும் வணக்கலாம். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா வணங்கிருச்சு. நல்லா வணக்கின பின்னாடி புளிக்கரைசலை சேர்த்திக்கலாம். புளிக்கரைசலை சேர்த்திட்டு நல்லா ஒரு 10 நிமிஷம் வரைக்கும் நல்லா கொதிக்க விடணும். எண்ணெய் பிரியிற அளவுக்கு நல்லா கொதிக்க விடணும். நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர அளவுக்கு குழம்பு கொதிச்சிருச்சு. இப்போ நம்ம ஃப்ரை பண்ணி வச்சுருந்த கத்திரிக்காயை எடுத்து ஆட் பண்ணிக்கலாம். நல்லா ஆட் பண்ணி நல்லா சுண்டை வதக்கிக்கலாம். சுண்டை வணக்கின பின்னாடி எனக்கு குழம்பு திக்காக வேணுங்கிறதுனால நான் தேங்காயை ஆட் பண்ண போகிறேன். உங்களுக்கு வேண்டான்னா நீங்கள் இப்படியே சாப்பிட்டுக்கலாம். நான் இப்போ அரைச்சி வச்சுருக்கிற தேங்காய் விழுதும் சீரகத்தையும் ஆட் பண்ண போகிறேன். நல்லா அதை 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. நல்லா எண்ணெய் பிரியற அளவுக்கு 5 மினிட்ஸ் கொதிக்க விடுங்க. எண்ணெய் பிரியற அளவுக்கு கொதித்து வந்துருச்சுங்க. இப்போ நம்ம மல்லித்தழை தூவிட்டு இறக்கி வச்சிடலாம். சுடு சாப்பாட்டுக்கு எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு சூப்பராக இருக்கும். மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கி எங்கள் வீட்டில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அவரைக்காய் பொரியல், வெந்தயக்கீரை கூட்டு பண்ணியிருந்தேங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மண் வாசனை சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.